கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கோ, எந்தெந்த கிரகங்கள் சாதகமா இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கையில எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியா இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். கும்பராசி ஃபர்ஸ்ட் கிரகச்சாரங்கள் முக்கியம். இப்போ நீங்க கும்பராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய ராசியில சூரியன் இருந்தா உங்களுக்கு யோகம், உங்களுக்கு சனி இருந்தாலும் யோகம், சுக்கிரன் குரு புதன் இருந்தாலும் யோகம் தான். இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல யோகம். இப்போ உங்களுடைய ராசியில இப்போ உங்களுக்கு செவ்வாய் இருக்காரு, ராகு கேது இருக்காருன்னா கொஞ்சம் சிரமம். இப்போ புரியுதுங்களா? இப்போ சூரியன் எந்த இடத்துல இருந்தா உங்களுக்கு நல்லது, சனிக்கு ஆகாது சூரியன் அப்படின்னா எதிர்கட்சி இல்லைன்னா சட்டமன்றம் ஒரு அழகா இருக்காது. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எதிர்கட்சின்னு ஒண்ணு இருந்துதான் ஆகணும். அப்போ இன்பம் துன்பம் நஷ்டம் லாபம் அதே மாதிரிதான் கும்பராசி சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் சனி ஆட்சி. அதுல சூரியன் நட்பு பெறாரு பாருங்க. அப்போ கும்பராசி அன்பர்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். என்னன்னா ஒருத்தவங்களும் நம்மள ஒன்னும் சொல்லிடக்கூடாது, அதுதான் பயம். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது புது விஷயங்களை யோசிப்போம், மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம் பாத்தீங்களா? அதுதான் நம்மள உயர்த்துங்க. இப்போ நம்மளுடைய திறமைய நம்ம கண்டுபிடிக்கிற இடம் நம்மளுடைய மனசுதான். நம்மளுடைய திறமைய கண்டுபிடிக்கிற இடம் மனசு. அப்போ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மனசா மண்ணாங்கட்டி அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் நமக்கு எப்போ உதவி பண்ணுவாரு? உங்களுடைய திறமையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. திறமை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில ஒரு டீ கடை, சாயந்தரம் ஒரு டீ கடை, மதியம் ஏதாவது ஒரு இடம், ஒரு மரத்தடி, இப்படியே வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. ஏதோ நாலு பேர்கிட்ட ஜாலியா பேசணுமா, இல்ல யாராவது வந்து கூப்பிடுவாங்க வா அங்க போலான்ட்டு அவரும் கிளம்பி போயிடுவாரு. அவர் பேசிட்டே ஒரு டீ வாங்கி கொடுப்பாரு, டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து படுத்துப்பாங்க. வந்தவருக்கு டைம் பாஸ்க்கு உங்களை கூட்டாரு, உங்களுக்கு டைமே பாஸா போயிட்டு இருக்கு, அதனால அவர் கூட சேர்ந்து போறீங்க. அப்போ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நீங்க உதவி செய்யறதா இருக்கட்டும், யாருக்காவது நீங்க வந்து ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல லாபம் இருந்தா மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இல்லைன்னா நீங்க மத்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பணத்துக்கு இடையில ஒரு மத்தவங்களாம் வந்து உங்களை டைம் பாஸ் ஆக்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். நீங்க வந்து எப்போ விஐபி ஆகுறது, எப்போ நீங்க முன்னுக்கு வர்றது? அப்போ உங்களுடைய பயணம் எப்படி இருக்கணும்? நீங்க இனிமே யாருக்கும் டைம் பாஸா இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் என்னன்னா மனித நேயம் தான். ஏன்னா தனியா உங்களுக்குன்னு ஒரு நகைச்சுவை பாணி உங்ககிட்ட வந்துடும். கும்பத்துல பிறந்தா நகைச்சுவை ஏதோ ஒரு இடத்துல லைட்டா சிரிக்க வைக்கணும், இல்ல மத்தவங்க சிரிச்சா உங்களுக்கு பிடிக்கும். உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் சோகமா இருக்காங்க, உம்முன்னு இருக்கான்னா கும்பராசி அன்பர்கள் நீங்க ஏத்துப்பீங்களா? ஏத்துக்க மாட்டீங்க இல்லைங்களா? இப்போ பொண்டாட்டி உம்முன்னு இருக்கு, புருஷன் கும்பராசினா பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லுவாங்க, நீ சிரிச்சிரு என்ன கோவம் அப்படின்னு. அந்த அம்மா சிரிச்சாதான் அந்த ஐயா அடுத்த வேலைக்கு போவாரு. அதே மாதிரிதான் அப்படி இருக்கும் பொழுது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யாருமே கோவமா இருந்தாலும் உம்முன்னு இருந்தாலும் பிடிக்காது, சிரிக்க வச்சா மட்டும்தான் பிடிக்கும்.
இவ்வளவுதாங்க கும்பம். மத்தவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஆனா அவங்க சிறப்பா இருக்காங்களா கேட்டா இல்லையே. கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? இது எதனால நடக்குது? ரொம்ப சிம்பிள். உங்களுடைய ஜாதகத்துல இருக்க கிரகங்கள் தான் காரணம். உங்களுடைய ஜாதக கட்டத்துல உங்களுக்கு கிரகங்கள் அங்காரகன் செவ்வாய் பகவான் பகையா போகக்கூடாது, சந்திரன் பகையா போகக்கூடாது. ஆனா ராசியில போயிருக்காரு. அப்போ நம்ம வாழ்க்கை அமாவாசை தான். இதுல எப்பயாவது பௌர்ணமி வெளிச்சம் வரும். இதுக்கு இடையில நமக்கு ஒரு வெளிச்சத்தை கடவுள் கொடுப்பாரு. அதை கப்புன்னு புடிச்சிக்கணும். அவ்வளவுதான் விஷயம். இந்த சந்திரன் பகையா இருக்கிறதால உண்மை எது பொய் எது, ஒருத்தவங்க எப்படி பேசுறாங்க பேசலன்னு தெரியாம போய் மாட்டிக்கிறோம். அப்போ இந்த உலகமே ஒரு ஃப்ராடு மாதிரி தான். நமக்கு எதிர்க்க இருக்கவங்க முட்டாள்னு நினைச்சுக்கோங்க, நீங்க புத்திசாலியா இருப்பீங்க. அப்போ எதிர்க்க இருக்கவங்க ரொம்ப புத்திசாலின்னு நீங்க அடிமையா போனீங்கன்னா கடைசி வரைக்கும் கும்பராசி அடிமையா தான் இருப்பீங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க புத்திசாலியா வரணும். கடவுள் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு திறமையை கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். கும்பராசியில பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசியில சூரிய பகவான் இருக்காரு. நீங்க பங்குனி மாசம் பிறந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு கதவை உங்களுக்கு கடவுள் திறந்து வைப்பாரு. முதல்ல நீங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசியில உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு சூரியன் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேர் எத்தனை கதவு மூடினாலும் கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாரு. இப்போ கும்பராசியில வந்து லவ் ஃபெயிலியர் அப்படின்னா கூட உங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடைக்க போகுது அப்படின்னா அர்த்தம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவு திறக்கும். இதுதான் வந்து கும்பம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சூரியன் மட்டும் நட்பு பெற்றிருந்தா உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். அதே மாதிரி புதன் நட்பு பெற்றிருக்கலாம், உங்களுடைய ஜாதக கட்டத்துல குரு, சுக்கிரன், புதன் நட்பு பெற்றிருந்தாங்க அப்படின்னா நீங்க நினைக்கிறது நடந்தே தீரும். பெரியவங்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் காசு நிறையவே அமையும். நீங்க சந்தோஷமா என்ன நினைக்கிறீங்களோ, டூ வீலர் வாங்கலாம், கார் வாங்கலாம், ஃபேஷியலா நல்லா பண்ணிக்கலாம், மனசு போல வாழ்க்கை, பிடிச்ச சாப்பாடு. சில பேருக்கு பழையது பிடிக்கும், சில பேருக்கு கூழ் பிடிக்கும், சில பேருக்கு பிரியாணி பிடிக்கும். அப்போ இதெல்லாம் கூட இப்படிதான். அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க தான் சாப்பிட முடியும். அதுதான் வந்து வாழ்க்கை. சாப்பிடுற பொருள் முக்கியம் கிடையாது, சாப்பிடுற பொருள் அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். இதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருந்தா. இந்த கிரகங்கள் ஆப்போசிட்டா இருந்தா என்ன சோறு கிடைக்குதோ அதை சாப்பிடுற மாதிரி இருக்கும். அப்போ சாப்பாடு பிடிச்சது கூட சாப்பிட முடியல அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய சில விஷயங்கள் சரிப்போ சரிப்போ அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கும்பராசி அன்பர்களுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் நீங்க தோல்வி தோல்வின்னு போகாதீங்க. உங்க ஜாதகத்துல எது சரி இருக்கு சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போங்க. ராகு கேது உங்களுக்கு பதை. அதனால சட்டம் கோசு எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சட்டம் அப்படின்னாலே கும்பராசிக்கு பயம். ஏன் அவங்க பேசுறதை கேட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா யார்கிட்டயும் போய் எதிர்த்து பேசி என்ன புண்ணியம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். எதிர்த்து பேசுறது வேணாம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். இதை நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும் கும்பராசி அன்பர்களே. ராகு கேது உங்களுக்கு பகை. ராகு கேது உங்க ஜாதகத்துல நட்பு பெற்றிருந்தா உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரு?
ஏன்னா நீங்களாம் ஒரு நீதி சொன்னீங்கனாலே அது கரெக்டா இருக்கும். அப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறவங்க வந்து ஒருத்தவங்க தர்மம் கேட்குறாங்கன்னா நீங்க கரெக்டா கண்டுபிடிக்கலாம். இவங்களுக்கு வந்து தர்மம் போட்டா இவங்களுக்கு நம்ம போடலாம், இல்ல நம்ம போடாம விட்டா அவங்க காரி துப்பிடுவாங்க அப்படின்னும் பொழுது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் தர்மம் போடுங்க. தர்மம் அப்படின்ற பேர்ல திட்டினாலும் பரவாயில்ல, திட்டின்னு போட்டோம், நம்ம எது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுதான் நீங்க கும்பராசி அன்பர்கள். ஏன்னா தர்மம் நம்ம கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பசி வந்து ஆறும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் நீங்க தர்மம் போடுவீங்க. நீங்க கம்பீரமா இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையே சிறப்பா இருக்கும். ஆண்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பெண்களா இருந்தா நீலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன அலர்ஜி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகையா இருக்கிறதால. அப்போ நீங்க என்ன பண்ணணும், முருகப்பெருமான் வழிபாடு அதிகமா பண்ணுங்க, சுப்பிரமணியர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும் வாழ்க்கையில. கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பாருங்க. உங்களுக்கு வந்து சந்திரன் பகையா இருக்காரு, செவ்வாய் பகையா இருக்கு, ராகு கேது பகையா இருக்கு. அப்போ வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பீலா விடுற மாதிரி பேசுவாங்க. அது தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்க அமைதியா இருங்க. கண்டிப்பா அவங்களே உங்க காலில் வந்து விழுவாங்க. இதுதாங்க விஷயம். நீங்க வந்து இதை கரெக்டா பண்ணும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்கும். தனி மரமாக இருந்து உங்க பயணம் இருக்குங்க. ஆனா இந்த தனி மரம் பல பேருக்கு நிழலாகத்தான் இருக்குமே தவிர வேஸ்டா போகாது. பயங்கர வெயில், அப்போ ஒரே ஒரு மரம் இருக்க இடத்துக்கு எல்லாருமே ஓடிடுவாங்க இல்லையா? அதுதாங்க நீங்க, அதுதான் வந்து கும்பராசி. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்க வாழ்க்கை. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்க முருகன் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.